Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க raju பேசுறேன். நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. வந்து யாராலுமே மறக்க முடியாது. இந்த பாடல் வந்து எத்தனை ஆண்டுகள் எத்தனை வருஷங்கள் போனாலும் இந்த பாடல் வந்து அந்தந்த வருஷங்களுக்கு அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்ச பாடல் தான் இந்த பாடல் வரிகள் சொல்லணும். புரட்சி தலைவர் அப்படின்னால காலத்தால் அழிக்க முடியாது இல்லையா? அவரு அவர் என்னைக்குமே வந்து ஒரு காட், கடவுள் அந்த ஸ்தானத்துல இருக்காரு அவர். பிளஸ் அது மட்டும் இல்லாம அவர் சொன்ன கருத்துக்கள், நன்மைகள், நல்ல வழிமுறைகள் அப்படின்ற இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு. அவர் பாடல் வரிகள் மூலியமாக அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அது எல்லாமே வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியே அப்படியே அமைஞ்சிருக்கும். அப்படிதான் புரட்சி தலைவர் வந்து எல்லா பாடல் வரிகளையும் அமைச்சிருப்பாரு. அதாவது ஒரு படத்துல வந்து பாடல் வரிகள், பாடல் தலைவர் பாடல் எழுதும் போது அந்த பாடல் வரிகளை வந்து முதல்ல வந்து புரட்சி தலைவர் வந்து கேட்பாராம். அவர் கேட்டு அந்த வரிகளை வந்து ஓகேன்னு சொன்னாதான் அந்த பாடல் வந்து திரையில வந்து நம்ம பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த பாடல் வரிகள் வந்து உடனே மாற்ற சொல்லிடுவாராம். இதை மாத்து, இதை சேஞ்ச் பண்ணுங்க, எனக்கு திருப்தி இல்லை அப்படின்னு வரான். அந்த மாதிரி நல்ல நல்ல கருத்துக்களும் ஆஹ் சமுதாயத்துல ஏற்ற நல்ல விஷயங்களையும் அது அதுக்கு உண்டான வழிமுறைகளும் அது இந்த பாடல் வரிகள்ல இருக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவும் ஆசைப்பட்டவர் தான் புரட்சி தலைவர். அது எதற்காக பண்றாரு? அவர் நன்மைக்காகவா? இல்லைங்க, மக்களுடைய நன்மைக்காக, மக்கள் சேவைக்காக. அதான் சொல்லுவாரு, மக்களுக்காகவே நம்ம அர்ப்பணிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்துல ஒரு டைலாக் சொல்லுவாரு. அது கரெக்டா நான் சொல்ல வரல, அது இருந்தாலும் அந்த வரிகள்லாம் வரும், பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரிதான் புரட்சி தலைவர் வந்து நம்ம சொல்லணும். அதாவது malaikkalan அந்த பாடல் வரிகள் இருக்கு இல்லையா, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. இந்த பாடல் வரிகள் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்து புதிய காற்று அப்படின்ற ஒரு திரைப்படத்துல ஆஹ் மூக்கா முத்து அவர்கள் வந்து அந்த பாடல் வரிகளை பாடி அந்த புதிய காற்று திரைப்படத்துல வந்து அந்த பாடல் இடம்பெற்றிருக்கும். அது ரீமேக்லாம் செய்ய மாட்டாங்க, ரீமேக் செஞ்சிருக்காங்க கொஞ்சம், ஆனா பாடல் வரிகளை மாத்தல, மாத்தாம அப்படியே அந்த பாடல் வரிகளை வந்து போட்டிருக்காங்க. கேட்க இனிமையா இருக்கும். சும்மா ஒரு கிளிப்பிங் நீங்க பாத்துட்டு வாங்களேன்.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.
பார்த்துட்டீங்களா? ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து எல்கேஜி எல்கேஜின்ற திரைப்படம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய. பாலாஜி அவர் வந்து நடிச்சிருப்பாரு, ஒரு அரசியல் படம் அது. அந்த படத்துல வந்து இந்த பாடல் வச்சிருப்பாங்க, எத்தனை காலம் தான் ஏமாற்றம் அந்த பாடல் வச்சிருப்பாங்க. ஆனா அதை ரீமேக் பண்ணி சில பாடல் வரிகளை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி அந்த பாடல் வரிகளும் அதுல வச்சிருப்பாங்க. அந்த பாடல் கிளிப்பிங்க பாருங்க.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் வரிகள் ஏன் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சேன்னு பாத்தீங்கன்னா, என்னைக்குமே சரி எல்லாருக்குமே வந்து புரட்சி தலைவர் தான் முன்னோடி இல்லையா? அவரை வந்து டச் பண்ணாம யாருமே வந்து சினிமாலையும் சரி அரசியலையும் சரி யாருமே உள்ள நுழைய முடியாது. அது ஒரு உதாரணம், எக்ஸாம்பிள் தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சது. அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை இன்று இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இன்று இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த டேட்ல, அதாவது ஆல்பர்ட்ல வந்து புரட்சி தலைவரின் வசூலில் வாரி குவித்த மிக பிரம்மாண்டமான வெற்றி திரைப்படம், வெற்றி காவியம் malaikkalan, அந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த படத்துடைய ஈவினிங் ஷோ, அதாவது இன்று ஈவினிங் ஷோ, அதான் மூன்று நாள் காட்சிகள் போச்சு. அந்த மூன்று நாள் காட்சிகளும் சரி, ப்ளஸ் வந்து இன்று சண்டே ஈவினிங் ஷோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து உலக mgr பேரவை, புதுவை mgr பேரவை, அமீரக mgr பேரவை, இவங்க சார்பில் வந்து புரட்சி தலைவர் நடித்த வெற்றி காவியம் malaikkalan திரைப்படத்தை வந்து மக்களுக்கு மக்களுக்கு அதாவது பொதுமக்களும் சரி, புரட்சி தலைவர் பக்தர்களும் சரி, யாராக இருந்தாலும் இந்த படத்தை வந்து அவங்க கண்டு ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இலவசமாக டிக்கெட் போட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் டிக்கெட் வந்து ஆல்ரெடி வந்து புக்கிங்கில் போயிடுச்சு. ஆக்சுவலாக தேட்டர்லேயே வந்து கவுண்டர்லேயே புக்கிங்கில் நிறைய போயிட்டு ஆக்சுவலாக இன்னைக்கு தியேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக காட்சிகள் தான் நம்ம பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. இவங்க சார்பில் வந்து இந்த malaikkalan திரைப்படத்துக்கு வந்து இலவசமாக டிக்கெட்டை வந்து விநியோகம் பண்ணாங்க நம்ம Chennai Tamil Trending சார்பாக. அது படம் பார்க்க வர அனைவரும், பக்தர்கள் அனைவரும் இன்று ஈவினிங் வந்து ஆல்பர்ட் தேட்டரில் வந்து அரங்கம் நிறைந்த காட்சிகளாகவே இருக்கணும். ஏன்னா புரட்சி தலைவர் வந்து சாதாரணமான படம் இல்லை இல்லையா? வந்து தேசிய விருது வாங்கிய முதல் திரைப்படம் malaikkalan. அந்த படத்தை வந்து கண்டிப்பா எல்லாரும் பார்த்து ரசிக்கிறோம். கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு அந்த படம் வந்து.
தியேட்டரில் வந்து, அதாவது நீங்கள் உடனே கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது, அந்த படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இருக்கும். இருபது வருஷம் கழிச்சு இந்த அந்த படத்தை வந்து இப்போ போடுறாங்க. கிட்டத்தட்ட அந்த படத்துடைய வயசுன்னு பார்த்தீங்கன்னா, I think நான் எக்ஸாக்டாக எக்ஸாக்டாக நான் ஒரு ஒரு கெஸ் பண்ணி சொல்கிறேன், எழுபத்தஞ்சு எண்பது வருஷங்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி வந்து ஒரு ஒரு காவியம், ஒரு ஒரு பொக்கிஷம் அந்த படத்தை வந்து நம்ம எல்லாருமே ஒரு ஒரு முடிஞ்ச அளவுக்கு அதை ஒரு புதுப்பிச்சு, அந்த சவுண்டெல்லாம் புதுப்பிச்சு கொஞ்சம் கிளாரிட்டி கொடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் தலைவருடைய பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த படத்தை வந்து நம்ம தியேட்டரில் பார்த்து கண்டு கழிச்சு அவரை வந்து நம்ம வணங்கணும் அப்படின்றது தான் நம்ம சேனலுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதனால ஒவ்வொருத்தரும் வந்து இந்த படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்ம Chennai Tamil Tamil Trending சார்பாக வந்து நானும் வருவேன். ப்ளஸ் வந்து உங்களுடைய கருத்துக்களையும் நம்ம சேனல் மூலியமா சொல்லலாம். மறுபடியும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.